Gandhi, ரெண்டு டீ போடு.
டேய் தம்பி, இது சுகர் இல்லடா.
இந்தாண்ணா இந்தாண்ணா.
சென்னை மெரினா கடற்கரை சாலை இரண்டாவது சிக்னலில் பெற்றோர் கண்முன் ஐந்து வயது மகள் உயிரிழந்த பரிதாபம். கடந்த இருபத்தி மூணாம் தேதி வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த தமிழ் மற்றும் கலையரசி இவர்களுக்கு சாந்தினி என்ற ஐந்து வயது பெண் குழந்தை இருக்கிறது. அன்று சாந்தினியின் ஐந்தாவது பிறந்தநாள். பிறந்த நாளாம்பா. பிறந்த நாளை கொண்டாடிவிட்டு வீடு திரும்பும் வழியில் சிக்னலில் நின்று சாலையை கடக்க முயலும் போது அப்போது மின்னல் வேகத்தில் ஐந்து பைக்குகளில் வந்த இளைஞர்கள் இவர்கள் மீது மோதினர். இதில் மூவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் தமிழும் கலையரசியும் இரத்த வெள்ளத்தில் மிதந்தனர். இதில் சாந்தினி பெற்றோர் கண்ணெதிரிலேயே உயிரிழந்தார்.
ச்சே, என்னண்ணா பெத்தவங்க மனசு என்ன பாடுபட்டிருக்கோம்.
அம்சோலி, எத்தனை வாட்டி சொல்லிருக்காங்க போகாத போகாதுன்னு, நீ பாட்டு போயிட்டே இருக்க. சொன்னா புரிஞ்சுக்க அம்சவல்லி. ஆ சொல்லு, ஆ நான் என்ன பண்ணுவேன், உனக்காக தானே இருக்கேன். ஆ ஆ எனக்கு வேணாம் மாமே.
பங்காளி ரெண்டு டீ
என்ன அம்சு?
பேசினா கூட டீ சாப்பிடலாம்டா.
அட இப்போதான் மாமே வீட்டில் சாப்பிட்டு வந்தேன்.
நீ போடு பங்காளி.
இது கோவமா? கோவம்லாம் இல்லை அம்சு, அது வந்து பாசம் தான். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியாம. சரி அம்சவல்லி, நாளைக்கு மாமா கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு வந்து நிற்பேன். ஆ மாமன் உனக்கு தான், அம்சு எனக்கு தான். ஆ சரி உம்மா.
கயல், அம்மா எங்கடா?
டேய் யாரா அவன் காலை என்னடா
நான் ஒன்றரை கப் டீ, நாலு பிஸ்கட்னா.
சரிம்மா.
கார்த்திகை காலை. அட இதுக்கெல்லாம் போய் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு. அட ஒன்றும் இல்லைம்மா. அட ஒன்றும் இல்லை சொல்கிறல்ல. ஆ நம்ம பையன் தான்.
இந்தா
ஆ அட இல்லைம்மா. ஆ
வா போலாம் வா.
உங்கள் அம்மா உங்கள் அப்பாவுக்கு ஏதாவது சொல்லு. ஆமாம்.
என்னண்ணா எப்போதான் சொல்ல போகிற?
நானும் சொல்லலாம்னு நினச்சி தான் பங்காளி ஒன்றரை வருஷமாக சுற்றி சுற்றி வந்துனுங்கிறேன்.
ஆ
ஆனால் அதை பார்த்த உடனே கை காலெல்லாம் ஒரு மாதிரி நடுக்க ஆரம்பிச்சிதுடா.
ஆ
தொட்டு போகிறேன் எப்படி படப்படன்னு வச்சுக்குதுன்னு.
ஆ உனக்கு எப்படி இருக்கு?
ஆமாம், அதான் அப்படி தானே இருக்கும்.
ஆ
பயப்படாம சொல்லுண்ணா, நான் இருக்கேண்ணா.
நான் என்ன வச்சுன்னு வஞ்சனையா பண்ணுறேன்? ம் சொல்கிறேன்.
அக்கா அக்கா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க இந்த கூர்ல மீன் அதிகமா இருக்கா?
என்னப்பா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, கரெக்டாக தான்ப்பா இருக்கு.
என்னக்கா நீங்க கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து இப்படி ஈஸியா வைக்கிறீங்களே, பெரிய மனசுக்கா உங்களுக்கு.
ஓவரா பண்றானே. போட்டிருக்கிற ட்ரெஸ்ல போய் துடைக்கிறியே, கவுச்சடிக்காதா?
அக்கா பரவாயில்லக்கா, இதுல என்னக்கா இருக்குது, நீங்களும் தான் தினசரி வேலை செஞ்சுன்னுக்கிறீங்க.
டேய் வலியுதுடா.
நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா? ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா?
அடி.
ஐயோ இன்னும் கொஞ்ச நாள் ஆகுன்னு நினைக்கிறேங்க, நான் கிளம்புறேன்.
ம் ம் காலைலேருந்தே ஃபோன் எடுக்க மாட்டேங்குதே, எங்கே போனா அவ? ம் என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணிட்டே இருப்பா. அம்சு சொல்லி அம்சோலி எங்கம்மா போனேன் நீ? அம்சோலி ச்சே. ம் ம் எனக்கு என் அம்சோலிட்ட பேசுறதுக்கு லைன் கிடைக்கல, உனக்கு லவ்.
ஐயோ ஏய்
அம்சோலி எப்படியாச்சும் எடுத்துருமா. ஹலோ அம்சோலி அம்மா ப்ளீஸ் கொடுத்துருமா ப்ளீஸ். ஏய் அதுவும் ஏன் முன்னாடியே லவ். அடி
ஏய் சும்மா ரே கார்த்தி பாருடா.
சொல்லி பாருமா, உன்னால இந்த நாயெல்லாம் என்ன வெறுப்பேத்துறான்.
நம்ம விருப்பம் இல்லாம யாராவது அடிக்க முடியும் உங்களை.
அம்சா அம்சா அம்சோலி அம்சோலி எங்கடா போன? அம்சோலி
ஏ கார்த்தி ஆள் வேறங்க என்ன பாத்து சும்மா சும்மா வச்சுன்னு என்ன நினைப்பா என்ன பத்தி?
அம்சோலி எங்கப்பா போன?
ஏ கார்த்தி சத்தியமா வச்சிருவேன் நானு.
எப்ப ஃபோன் பண்ணிட்டே அம்சோலி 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 ஏசு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
அட சை கோண்டா அஷ்டோல்டா அண்ணா சத்தியமா வச்சிருவோம் பத்தியமா வச்சிருவேனே போடா நான்டா. என்ன
ஐயோ
அடிங் கொஞ்ச நேரம் நிம்மதியாக பார்க்க விட மாட்டானுங்க.
ஓடுறோம்.
அட பாவி.
அம்சோலி, கொஞ்சம் முன்னாடியே ஃபோன் பண்ணிடக்கூடாது. ஆமாம் ஆமாம், நம்ம பசங்க தான் குஸ்தி கற்றுத்தர சொன்னானுங்க, அதான் எப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன்.
கர்மம் பிடிச்சி.
பாட்டாக எழுதுற விட்டு சென்ற பெண்ணை திரும்பி வந்து வீடு வாழணும் கூட வாழணும் ஒன்னா சேரணும். என்ன பெண்ண என்னை விட்டு சென்ற பெண்ணை திரும்பி வந்து வீடு வாழணும் கார்த்தி வாழணும் ஒன்னா சேரணும். திரும்பி சொல்லு. நம்ம வாழுற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை, அதை விரும்பல கார்த்தி வாழாக்க கயல் வீழி வீட்டினில் பெண் கேட்க நம் திருமணம் செய்து கை கோக்க கார்த்தி நினைச்சது நடந்திடுமா, இல்ல மண்ணுக்குள்ள மறைஞ்சிடுமா? உண்மை காதல் மனசுக்குள் தெரியல.
என்ன மச்சான் மட்டும் தனியாக வந்துனுங்கிறான்?
அட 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 அதேதான்,
இதாப்பா வைக்கிற
ம்
உனக்காக தான் ஏமாறியே போடுறேன்.
கார்ல
ஆ
உண்மையாக சொல்கிறேன் மிஸ்ஸு, ஜீசஸ் சொன்னல கேட்டுப்பாரு.
இல்லடா, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வருவீங்க, அதான் கேட்டேன்.
ரோட்டை கிராஸ் பண்ணி வரதுக்கு பயப்படுவேன், அதனால தான் அக்கா கூட வருவேன்.
ஏன் இன்னைக்கு ஒரு நாள் குடிக்காம தான் இருக்கிறது.
ஏய்
ம் போடா.
கார்த்தினா,
என்னடா
அக்காவுக்கு உடம்பு சரியில்லைண்ணா.
என்னாச்சு?
தெரிலண்ணா.
வா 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 வந்துருச்சு.
ம் ஓகே மச்சி, நான் ஷார்ப்பாக கட் பண்ணிட்டேன்டா. நான் மூணாம் அடி ஏறும்போது கரெக்டாக கால் பண்ணிட்டேன். நான் ரிங்டோன் செட் பண்ணிட்டேன்டா.
உம்மாவா?
போடா போடா போடா, டேய் பேச்ச கோர்றா.
ஓகேவா? சொதப்பிடாதீங்கடா.
வந்துச்சா வந்துச்சா?
சனிய முடிச்சவன.
அசோகே, ஏ மச்சி, அசோகே, ஏ மச்சி, ஏய் என்னடா உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, எப்படி ஆகுது உடம்புக்கு?
என்னடா எனக்கு என்னடா உடம்புக்கு
இல்லடா சொன்னாங்கடா. எப்படி இருக்கு?
ஃபோன் அடிக்குது பாருடா.
ஆமால ஃபோன் அடிக்குது,
ஏன் உனக்கு கேட்கலையா?
வந்தா எடுத்துடலாம்.
ஐயோ வயிற்று விறக்கல இருக்குது. ஒரு நிமிஷம் இருடா.
ஆ சொல்லு மச்சி, எப்படா இருக்க? உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, என்னடாச்சு உடம்புக்கு? ஒரு ஃபோன் பண்ணலாம்ல? கேட்டுன்னு ஒரு மாதிரி பக்குன்னு ஆயிடுச்சு மச்சி. உடம்புக்கு என்னாச்சு? உடம்பு சரியில்லைன்னு தம்பி சொன்னா அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
உடம்புக்கு ஒன்றும் இல்லை மச்சி, நல்லா தான் இருக்கேன்.
இல்லை யாராவது பார்த்துருவாங்கன்னு தான். சரி சரிப்பா, பார்த்துக்கோ, நான் வரேன்.
ம்
சும்மா போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் தான் மச்சி போனேன். ஆனால் எங்கிருந்து தான் வந்தது தெரியல தைரியம். அவங்க வீட்டா நின்னே பேசிட்டு வந்துட்டேன்டா.
சூப்பர் மாமே, இதே தைரியத்தோட போயிட்டு ஒரு லவ் சொல்லிடு. நான்
ம்
Mister Samiyar, Parvathi is coming.
என்னடா? ஆ ம் எல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் உங்கள் வாயை மூடுங்க.
தேவதாச போல நானும் பாட வேணுமா? உலகே மாயந்தா, வாழ்வே மாயந்தா, தண்ணி போட்டு நானும் இப்போ இரும வேணுமா? அடியே பார்வதி, எனக்கு யார் கதி? துடிக்குது காதல், படிக்குது பாடல், அடிக்கடி ஏண்டி உனக்கு இந்த ஊடல்? விடமாட்டேன் கண்ணே, நீ வந்தே தீரணும். ராதா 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 ராதா,
ஏய் ஏய்
ஹே ஹே
தேவதாசு நானும் ஒரு ஜாதிதானடி, உன்னை தேடி.
சொல்லி.
கயல்,
ம் பி பிளாக் மாடியில் நீ என்ன பண்ணுற?
ஒன்றும் இல்லை.
ஓ, ஒன்றும் இல்லையா? சரி நான் வரேன்.
கயல் கயல்,
ம்
ஒன்றும் இல்லைன்னா I love யூப்பா. உனக்கே தெரியும் ஒன்றரை வருஷமா நான் உன்னை லவ் பண்ணுங்கிறேன்னு. எனக்கும் வயசானே போகுது இல்லை. சொல்லிட்டு போனால் தூங்குவேன்.
இல்லைன்னா தூங்க மாட்டியா?
இல்லை சொல்லிட்டு போனால் கொஞ்சம் நிம்மதியாக தூங்குவேன்.
ஒன்றரை வருஷமா என்னை பற்றி தானே யோசிச்சுட்டு இருக்க. இன்னைக்கு ஒரு நாள் கூட நான் யோசிக்கணாவா?
ஒன் மினிட் அம்சாஜி.
கையில் நாளைக்கு வந்து என்கிட்ட காதலை சொல்கிறத நினச்சாலே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு இருக்குது மச்சி.
யோசிச்சு சொல்கிறேன்னு தானே சொல்லியிருக்குது, அதுக்குள்ளே ஜிவ்வுன்னு இருக்காம இருக்கு.
சரிடா, ஓகே சொன்னால் ரெண்டு ரெண்டு பீரும் பீஃபும் வாங்கி தரலாம்னு நினச்சேன். ம்
நாளைக்கு கன்ஃபார்மாக அது உங்கள்கிட்ட லவ் சொல்லுது. பீர் அடிக்கிறோம் பீஃபோட.
ம் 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 ம்
சரி விடு சொல்லி, நீ ஆசைப்படுற மாதிரியே நான் எம்எல்ஏ ஆயிடுறேன், போதுமா?
டே ஃப்ரீசிமே, இப்படியே பேசி பேசி ஒரு நாள் அந்த ஃபோன் வச்சிட போதுடா.
இரு மாமே, இப்பதான் அரசியல் வரலான்னு பேசுனுக்கிறேன், அதுக்குள்ள.
அட கரும்பு முச்சவனே, நீயுமாடா?
அட ஆமா மாமே, ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான்.
அதென்ன கருமண்டா?
ஒன்னு, மது விலக்க அமல்படுத்துறது.
ம் ம் ம்
இன்னொன்னு, கச்சத்தீவை மீட்டு எடுத்து கொத்து கொத்தா மீன் பிடிக்கிறது. எப்படியா கொத்து கொத்தா மீன் பிடிக்கிறது?
நம்ம தாண்டா பாக்கி. ம்
பின்ன என்ன மாமே, யார் யாரோ சொல்லுகிறாங்க, கண்ணுக்கு போற நம்ம சொல்லக்கூடாதா என்ன? நாம் சொல்லி.
அது இப்போ பார்த்தியா அதுக்கு
அது விடு மச்சி, எனக்கு ஒரு டவுட்ரா.
என்னடா?
மனசில் எதாவது நினச்சினே படுத்தா கனவுல வருன்றாங்களே, அது உண்மையா?
பா சாமி படுத்து தூங்குடா, நாளைக்கு காலையிலே எழுந்துச்சு சீக்கிரமா ஜிம்முக்கு போகணும்.
ஆமாம் மச்சி, நானும் என் கையில் பார்க்க போகணும். ஆ
ம் நேத்தி வரைக்கும் நான் ஒன்றை தான் நினச்சினுக்கிறேன் ஒன்றை தான் நினச்சினுக்கிறேன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு என்னடான்னா நான் வந்து உன் பக்கத்தில் நின்றுக்கிறேன், நீ என்ன பார்க்காம வேற யாரையோ பார்க்குறல நீ.
சச்சே,
இல்லை இந்த ஆம்பளைங்களே இப்படி தானா?
அப்படிலாம் இல்லைப்பா, நான் உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ நம்பிட்டோம் நம்பிட்டோம். சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு உம்மா கூட.
ஏய் எல்லாரும் இருக்காங்கப்பா.
ம் போட்டண்ணா, நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டு வாழ போறியா இல்லை அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வாழ போறியா?
ஏய்
சி கொடு.
இல்லை எல்லாரும் இருக்காங்க.
ம் எவ்வளோ பில்டப்பு.
அட பாவி, டேய் என்னடா
ஐயோ சாரி மச்சி, சீக்கிரம் படுத்தா விடிஞ்சிடும் நினச்சி தான் படுத்தேன். ஆனால்
அதுக்குன்னு இப்படியாடா?
டேய் இல்லைடா, கனவுல கயல் வந்து முத்தம் கேட்ட மாதிரி இருந்தது. அப்போ கூட கனவு கஷ்டம்னா என்ன?
போடாங், கொஞ்சம் விட்டுருந்தா ரத்தமே வந்திருக்கும். இப்படியே போய் அந்த பொண்ணுக்கு முத்தம் கித்தம் கொடுத்து தொலைஞ்சிட போற.
சாரிடா.
போடா. பார்வதி இப்போ தான் என்னை பார்த்து கொஞ்சம் சிரிக்க ஆரம்பிச்சிக்குது.
டேய்
இப்படியே போச்சுன்னா நான் பார்வதி கூட வாழ்ந்த மாதிரி தான். வா சாமி, என்ன வெறியாகிறான்?
சரி
இந்த கார்த்தியும் சாமியார் அவனுக்கு எப்போதுமே இப்படிதான். அவனுங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. எல்லாம் சொல்லி
தில் பர் ஜானே தில் தீவானே தித்திக்கிற தேனே, உள்ளபடி நானே உன்னை சேர்ந்தேனே ஒட்டி இருப்பேனே.
தில் பர் ஜானே தில் தீவானே தித்திக்கிற தேனே, உள்ளபடி நானே உன்னை சேர்ந்தேன்.
மன்னன் மாளிகையில் வாழும் மஞ்சள் வெயில் ஆடை கட்டி வந்ததென்ன மெல்ல.
கண்ணன் நீதான் என்று மீரா வந்தாள் என்று காதல் கதை ஜாடைகளில் சொல்ல,
மாலை கண்மயங்கும் வேளை மங்கை நதி,
மங்கை நதி பொங்கி வரும் கங்கை நதி,
ஏதோ காமம் செய்த சூதோ அச்சம் விட,
அச்சம் விட அவன் ஒரு பாணம் விட,
புது லீலைகள் தான் அதிகாலை வரைதான். அடி காதலி கண்மணி ஆஜா ஆஜா கையணைக்க ஆஜா ஆஜா.
தில் பர் ஜானே தில் தீவானே தித்திக்கிற தேனே, உள்ளபடி நானே உன்னை சேர்ந்தேனே ஒட்டியிருப்பேனே.
மச்சான் அங்க போறா.
தேங்க்ஸ்பா.
எதுக்கு thanks?
இல்லை எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கல அதான்.
ஆ சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆ ஆ நீ என்னை கல்யாணம் பண்ணிப்பியா?
ஏய் என்னப்பா இப்படி கேட்ட? என் கனவு, என் லட்சியம், என் வாழ்க்கை எல்லாமே அதான் கயல்.
மாமே அது மூணுமே ஒண்ணு தானே?
அப்படிதானே நினைக்கிறேன்.
நம்பலையா? மாரியாதா சத்தியமாப்பா.
மாரியாத்தானா நம்ம ஜானி கூட அம்மா தானே?
அட பாவி சாமிடா.
ஓ ஜீசஸ்.
ம்
I love you. இவ்வளோ நாளாக நீ மட்டும்தானே லவ் பண்ணிட்டு இருந்த, இனிமே பாரு.
போடுறா ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸை, மாத்திரா வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸை.
என்னன்னு பீர் வாங்கி தரேனா?
தூ, கார்த்திக்கு காதல் செட் ஆச்சுன்னுடா.
அதுக்கு மனசுல என்ன பெரிய பருத்தி வீரன் கார்த்தி நினைப்போ?
மெட்ராஸ் கார்த்திடா.
அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பீர் வாங்கி கொடுங்க எனக்கு.